ராமன் போன வழியிலேயே லகுமணன் சென்றான். அதற்காகவே காத்து கொண்டிருந்த ராவணன் சுத்தமான காவி துணி அணிந்து பிச்சை எடுத்து திரியும் சந்நியாசியாக தன்னை மாற்றிக்கொண்டு ஆசிரமத்தருகே சென்றான். ஆசிரமத்தினுள்ளே சீதை மகாதேவனிடம் தனது கணவன் எவ்வித ஆபத்துமின்றி வர அருள் புரிவாய் என வேண்டிக் கொண்டிருந்தாள். சீதையை நோக்கி உள்ளே செல்ல நினைத்தான் ராவணன். ஆனால் ஆசிரமத்தை சுற்றிலும் லக்குமணன் கிழித்திருந்த மந்திர கோடுகள் இருந்தன. ராவணன் அக்கோட்டினை நெருங்கும் போது அக்னி ஜீவாலை கிளம்பி அவனை சுட்டெரித்தது. பயந்து போன அவன் கோட்டுக்கு வெளியே வாசலில் நின்று கொண்டான். அங்கிருந்தபடியே குரல் கொடுக்கலானான். தாயே, சந்நியாசி, பிச்சைக்கு வந்திருக்கிறேன், பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டான். வேண்டுதலை முடித்துக்கொண்டு எழுந்த சீதை ஆசிரமத்தின் வாசலில் நின்று பார்த்தாள். பிச்சை கேட்டு சந்நியாசி நிற்பது தெரிந்தது. இரக்கப்பட்டவள் ஆசிரமத்திற்குள்ளிருந்த கனிகளையும் கிழங்குகளையும் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தாள். சுவாமி, இதை பெற்றுக்கொண்டு உங்கள் பசியை ஆற்றிக் கொள்ளுங்கள் என்றவள் லகுமணன் கிழித்த கோட்டுக்குள் நின்று நீட்டினாள். தாயே, நான் எந்த ஆசிரம எல்லைக்குள்ளும் நின்று பிச்சை பெறுவதில்லை. எனவே இங்கே தான் இருக்குமிடம் வந்து பிச்சை இடுங்கள் என்று கேட்டான். சுவாமி, இது என்னுடைய மைத்துனர் கிழித்த கோடு. இதை தாண்டி நான் வர இயலாது. தாயே, கோட்டுக்குள் நின்று சன்னியாசிகள் பிச்சை வாங்குவது முறையில்லை. ஆனாலும் உங்கள் கொள்கைப்படி நீங்கள் இருங்கள், நான் எனது தர்மப்படி நடந்து கொள்கிறேன் என்று புறப்பட்ட ராவணன் இரண்டடி கால் எடுத்து வைத்ததும், ஐயோ, சாப்பிட்டு மூன்று நாள் ஆகிவிட்டனவே, ஒரே கிறக்கமாகவும் மயக்கமாகவும் இருக்கிறது, இதுக்கு மேல் நான் நடந்தால் இறந்து விடுவேன் போலிருக்கிறதே என்று சொல்லிக்கொண்டே மயக்கம் வந்தவனைப் போல தள்ளாடினான். பிச்சை இடாததுடன் ஒரு சன்னியாசியை சாகடித்த பாவமும் தன்னை சேருமோ என்று அஞ்சிய சீதை ராமன் சொன்னதையும் லகுமணன் சொல்லி கிழித்த கோட்டையும் மறந்து, ஐயா சுவாமி, நீங்கள் அங்கேயே இருங்கள், நானே நீங்கள் இருக்குமிடம் வந்து உணவினை அளிக்கிறேன் என்று இரக்க சுபாவத்தில் லக்குமணன் கிழித்த கோட்டை தாண்டி ராவணன் அருகில் சென்றாள். சீதை கோட்டை தாண்டியதை பார்த்த ராவணனுக்கு எல்லையில்லா மகிழ்வு. அதிலும் சீதை தன்னை நெருங்கி வருவதை இரட்டிப்பு மகிழ்ச்சியாக கொண்ட அவன் தனது சுய வடிவம் கொண்டவன். அப்படியே அவளை தூக்கி ஸ்வர்ண ரதத்தில் ஏற்றி விண்ணில் விரைந்தான். சீதை அலறினாள். ஐயோ ராம லகுமணர்களே, கொடியவன் ஒருவன் என்னை பலவந்தமாக தூக்கிச் செல்கிறானே, இது உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த கொடிய பாவிக்கு உரிய தண்டனை கொடுங்கள், விரைந்து வாருங்கள். இந்த செய்தியை உங்களுக்கு சொல்வார் இல்லையா? தண்டகாரண்ய பறவைகளே, விலங்குகளே, மரங்களே, நீங்களாவது அவரிடம் சொல்லுங்கள். கொடியவன் ராவணன் என்னை எடுத்து போகிறான் என்று சொல்லுங்கள். கதறிக்கொண்டே போனாள். அவளது கதறல் கேட்டு மரம் ஒன்றில் தூங்கிக் கொண்டிருந்த ஜடாயு கண் விழித்து பார்த்தார். அப்பொழுது ராவணன் சீதையை தூக்கி கொண்டு தேரில் செல்வதைக் கண்டார். அவர் மரத்தில் இருந்தபடியே ஆகாய மார்க்கமாக செல்லும் ராவணனிடம், ராவணா, நான் கழுகுகளின் வேந்தன் ஜடாயு, நான் சொல்வதை கேள். ராமன் பேராற்றல் பொருந்தியவன். அவனுடைய மனைவியை தூக்கிச் செல்வது முறையற்றது. அவளை விட்டுவிடு. இலங்கை மன்னனான நீயே தர்மத்தை கைவிட்டு நடக்கலாமா? எனவே தர்மத்தை அனுஷ்டித்து அவளை விட்டுவிடு. தீய வழியில் செல்லாதே, அதை என்னால் அனுமதிக்க முடியாது. மீறினால் உன்னுடன் போரிடும் அவசியம் எனக்கு ஏற்படும் என்று கூறினார்.
ஜடாயுவின் இந்த நியாயமான வார்த்தைகளை ராவணன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை ஒரு அற்ப ஜந்துவை பார்ப்பது போல பார்த்தான். இருப்பினும் பதில் ஒன்றும் சொல்லாமல் அவன் செல்ல ஆரம்பித்தான். இதை கண்டு ஜடாயு அவன் மேல் பாய்ந்து தேரில் ஏறினார். தனது மூக்காலும் கால் நகங்களாலும் தாக்கத் தொடங்கினார். ராவணன் விடவில்லை. அவர் மேல் அம்பு மழையை பொழியத் தொடங்கினான். அந்த பாணங்களை எல்லாம் கொஞ்சமும் அலட்சியம் செய்யாமல் ஜடா அவனை குத்தி காயப்படுத்தினார். ராவணன் மேலும் கோபம் கொண்டான். வில்லின் அம்பை வைத்து பாணங்களை அவர் மேல் அடித்தான். இதை கண்டு அழுது புலம்பியபடி சீதை தேரின் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்திருந்தாள். அந்த பத்து பாணங்களையும் ஜடாயு தன் இறக்கைகளால் அடித்து உதறி தள்ளினார். பின்னர் தன்னுடைய மூக்கால் ராவணனின் முதுகை கிழித்தார். இதனால் கோபம் கொண்ட அவன் ஜடாயுவை ஒரு அறை அறைந்தான். தடுமாறி போன ஜடாயு விடாமல் மீண்டும் பறந்து அவனுடைய பத்து கைகளையும் கொத்தி குதறிவிட்டார். பிற கைகளை ஒடித்து கீழே போட்டார். ஆனால் அடுத்த நொடியே அவை யாவும் முளைத்தன. முளைத்த கைகளை கொண்டு ஜடாயுவை முட்டியால் குத்தினான். கால்களால் உதைத்தான். ஜடாயுவும் விடவில்லை. தன் வலிமை மிக்க கரங்களால் உதைத்து அவனுடைய மாய தேரை முறித்தார். கோவேறு கழுதைகளையும் கீழே விழும்படி செய்தார். வில்லம்புகளை முறித்து போட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ராவணன் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டான். ஜடாயுவும் ராவணனும் கோரமாக போரிட்டனர். போரின் முடிவில் தந்திரமாக ராவணன் முதலில் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டினான். பிறகு சிறகுகளையும் கால்களையும் துண்டித்தான். அதனால் ஜடாயு கதறிக்கொண்டே குலையீரும் குத்துயிருமாக பூமியில் விழுந்தார். இரத்தம் பெருக கீழே விழுந்து கிடக்கும் ஜடாயுவை காண தேரிலிருந்து சீதை குதிக்க பார்த்தாள். தடுத்து நிறுத்தினான் ராவணன். தேரில் போய்க் கொண்டிருக்கும் போது எங்கேனும் ராம லகுமணர்கள் தெரிகிறார்களா என்று நாலா பக்கங்களிலும் பார்த்து கொண்டே சீதை வந்தாள். அவர்கள் அவள் கண்களுக்கு தென்படவே இல்லை. இதனால் பயமும் நடுக்கமும் அடைந்த அவள் ராவணனை பார்த்து கோபத்துடன் பேசத் தொடங்கினாள். அடே அயோக்கியா, ராம லகுவனர்கள் இல்லாத நேரம் என்னை இப்படி திருட்டுத்தனமாக கொண்டு செல்கிறாயே, நீ ஒரு மன்னனா? உனக்கு வெக்கம் இல்லையா? சரியான வீரனாக இருந்தால் என் கணவருடன் நேருக்கு நேர் மோதி இருக்கணும். அதை விட்டு வஞ்சகமாக என் கணவரிடமிருந்து என்னை பிரித்து செல்கிறாய். உன்னை அழிக்காமல் ராம லக்மணர்கள் விடப்போவதில்லை என்று சொல்லிக் கொண்டே வந்தாள். அவள் சொன்ன வார்த்தைகள் தேரின் வேகத்தினால் எதுவும் ராவணன் காதுகளில் விழவில்லை. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல தான் சொன்ன வார்த்தைகள் ராவணன் காதுகளில் விழாததைக் கண்ட சீதை வேறு வழியை தேடலானாள். ஆகாயத்தில் தேர் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மலையின் கீழ் ஐந்து வானர வீரர்கள் உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள். உடனே தான் அணிந்திருந்த நகைகள் சிலவற்றை கழற்றினாள். தான் உடுத்தியிருந்த உடையை கிழித்தாள். கிழித்து எடுத்த துணியில் அந்த நகைகளை வைத்து முடி போட்டு வானர வீரர்களின் முன் கீழே போட்டாள். தனக்கு நேர்ந்த இன்னல்களை உணர்ந்து கொண்டு ராமனிடம் அவர்கள் விஷயத்தை தெரிவிக்க கூடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. சீதா போட்ட துணி பொட்டலத்தை மஞ்சள் நிறமுள்ள வனவீரர்கள் கவனித்ததோடு அவள் கதறிக்கொண்டே போவதையும் பார்த்தனர். உடனுக்குடன் தங்களின் முன் விழுந்த அந்த துணி முடிப்பை எடுத்து பத்திரப்படுத்தி ராமன் லக்வணர்களிடம் தெரிவிக்க எண்ணினர். கடல் தாண்டி தனது ராஜ்யமான லங்காபுரியை அடைந்தான் ராவணன். அங்கிருந்த கோரமான உருவம் கொண்ட அரக்கிகளை அழைத்து இவளை அசோக வனத்துக்கு இழுத்துச் செல்லுங்கள் என்று ஆணையிட்டான். அதன்படியே அரக்கிகள் வந்து சீதையை இழுத்தனர். அவர்களிடம் இவளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள், கவனமாக காவலிடுங்கள், எனது உத்தரவு இல்லாமல் இவளை யாரும் பார்க்க அனுமதிக்காதீர்கள். இது ஒரு பக்கம் இருப்பினும் இவள் எதை விரும்பி கேட்டாலும் கொடுத்து சந்தோஷப்படுத்துங்கள். எனக்கு எந்தவித அளவுக்கு பணியும் மரியாதையும் காட்டுவீர்களோ அதே அளவுக்கு இவளிடம் காட்டுங்கள். ஆனாலும் ஜாக்கிரதையாக இவளை பார்த்து கொள்ளுங்கள் என்று எச்சரித்துவிட்டு தனது மாளிகைக்குள் சென்றான். அரக்கிகள் சீதையை சூழ்ந்து கொண்டார்கள்.